City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் சூரியகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா உஷா, அண்ணன் கார்த்திக் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இது என் தம்பிக்காக வரன் பார்க்க வந்திருக்கோம் சார்.
சரி,
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்காங்க.
Very good.
நான் ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே
நாங்கள் எல்லோரும் இப்போது ஒன்றா தான் இருக்கிறோம் சார்.
ஓகே.
நாங்கள் வந்து விஸ்வகர்மா கோல்ட் ஸ்மித் சார்.
சரி.
அதில் இருக்கிறவங்களும் இல்லை ஐங்குலத்தோரில் இருக்கிறவங்க வகுப்பில் இருக்கிறவங்களும் பார்க்கலான்ட்டு இருக்கோம் சார்.
ஓகே, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பொண்ணாக இருக்கணும்.
சரி.
வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
படித்து வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமாம்,
ரைட், ஓகேம்மா, Very good.
வேறு ஒன்றும் எதிர்பார்ப்பு கிடையாது.
Suryakumar, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Hi sir. நான் வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். BE third year part டைமில் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி,
ஒரு டீசென்ட் பேக்கேஜோட. எனக்கு வரப்போகிற பார்ட்னர் வந்துட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, போகாமல் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஜோவியலாக தான் இருப்போம். ஸோ அதனால் வர பொண்ணுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்காது.
very good, very
நானும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குவேன். நான் அவங்கள பார்த்துக்குவேன், அவங்க என் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டா போதும்.
very very good. Right. உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அருமையான பெண் உடனடியாக உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு சிறந்த மனைவியாகவும் அம்மாவுக்கு ஒரு சிறந்த மகளாகவும் வந்து அமையணும்னு சொல்லிட்டு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
Suryakumar வயது 31, DME முடித்தவர், BE படித்துக் கொண்டிருப்பவர், சர்வீஸ் மேனேஜராக கோவையில் தனியார் நிறுவனத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரியகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 984240. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் தெய்வநாயகி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 995953. BCom மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் பர்ச்சேஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தெய்வநாயகி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் யோகானந்தன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 37. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1006317. MCA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. யோகானந்தன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 33, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BSc மேலும் MBA முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 34 வயது முதல் 37 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்
காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மாலை 5 மணிக்கு புலவர் ராமலிங்கம் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான kalyanamalai pattimandram. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் அர்ச்சனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஆறுமுகம், அம்மா உமா மகேஸ்வரி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள்.
என் டாக்டருக்கு வரன் பார்க்குறக்காக வந்திருக்கோம்.
சரி.
அவன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூர் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க.
சரி.
Work from home.
Okay.
So அது ஃப்ரான்ஸ் பேஸ்டு கம்பெனி.
ஓஹோ.
நல்ல வரனாகவும் பிள்ளை சமூகத்தில் எந்த இது இல்லைன்னு செஞ்சேன்.
சரி, சொல்லுங்கம்மா.
என்னோடய பொண்ணு நல்லா இன்டெலிஜென்ட்டு, நல்லா பொறுப்பான பொண்ணு.
சரி.
அம்மா அப்பா தம்பியை நல்லா பார்ப்பா.
ஓகே
அதே மாதிரி போகிற இடத்துலையும் நல்லா பார்ப்பான். மாப்பிள்ளையும் எல்லாரையும் ஃபேமிலியை.
ஓகே
அதே மாதிரி பையனும் நல்ல பையனாக ஜாலி டைப்பாக இருக்கணும்.
ஓகே. கட்டாயம் அர்ச்சனாவுக்கு நல்ல கணவன், உங்களுக்கு சிறந்த மாப்பிள்ளை கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேம்மா. நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
A. Archana, வயது 26, பிடெக் IT முடித்தவர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். அர்ச்சனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 985820. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1006978. MSc மேலும் PhD பண்ணியிருக்கிறாரு. அசாம் IIT கவுஹாத்தியில் ரிசர்ச்சராக இருக்கிறாரு. ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. டாக்டர் பாலாஜி விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் லேகா என்கிற Bhavani இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1010922. MSc integrated course மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் லீட் HR எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. லேகா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்
காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மாலை 5 மணிக்கு புலவர் ராமலிங்கம் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான kalyanamalai pattimandram. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.